எல்லாருக்கும் வணக்கம். ஒரு குற்றம் நிரூபிக்கப்படலை, சரியான விசாரணை இல்லை, ஒரு நீதிமன்றம் இல்லை. ஆனா ஒரு இருபத்தி ஏழு வயது பையனை ஒரு கூட்டமே சேர்ந்து ஒரு ரோட்ல அடிச்சு கொன்னு அவனை எரிச்சு அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போட்டு அப்பா அதெல்லாம் பார்க்கவே முடியலைங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் நம்மளோட பக்கத்து நாடான Bangladesh ல நடந்துட்டு இருக்கு. ஸோ Bangladesh ல வந்து கொஞ்ச நாளாகவே வந்து அந்த உள்நாட்டு பிரச்சனைகள், பாலிடிக்ஸ் இஷ்யூஸ்ன்னு போயிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து இப்போ சிறுபான்மை பெரும்பான்மையான மக்கள் அப்படிங்கிற மெஜாரிட்டி மைனாரிட்டி பிரச்சனை அப்படின்னு வந்திருக்கு. அங்க மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியது இஸ்லாமியர்கள், மைனாரிட்டியாக இருக்கக்கூடியது ஹிந்து. ஸோ அதுல நடந்த ஒரு கலவரத்துல தான் இந்த ஒரு கொடூரமான ஒரு விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. அங்க கொல்லப்பட்டது அப்படிங்கிறது ஒரு மனிதன் கிடையாதுங்க, மனித நேயம், மனிதனுடைய உரிமையெல்லாம் கொல்லப்பட்டிருக்கு. அங்க எரியப்பட்டது வந்து சட்டம், ஒழுங்கு, நீதி, நேர்மை, இது எல்லாமே அந்த இடத்துல தீ வச்சு எரிச்ச மாதிரி ஒரு செயல் தான் Bangladesh ல நடந்திருக்குங்க. நம்ம இந்தியால ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, நம்ம எங்கேயோ உட்கார்ந்துட்டு இந்தியாவுடைய பிரதமரை கூட விமர்சிக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு நம்மளுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது இங்க இருக்கு. இங்க வந்து சிறுபான்மையினர் இல்ல மெஜாரிட்டி மைனாரிட்டி இதெல்லாம் இல்லாம, அதாவது கவர்மெண்ட் எந்த அளவுக்கு வந்து பாதுகாக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து மக்களுக்குள்ளேயே வந்து அந்த ஒரு நல்ல ஒரு நட்பு, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது நம்மளுடைய அந்த ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு இங்க எல்லா விஷயங்களும் எல்லா உரிமைகளும் சரியாக இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நம்மளுடைய ஆளுமை அப்படிங்கிறது சரியா இருக்கு. ஸோ Bangladesh ல மட்டும் கிடையாதுங்க, பல நாடுகள்ல இன்னைக்கு பல கலவரங்கள் வெடிச்சிட்டு இருக்கு. ஆனா அமைதியான ஒரு இந்தியால ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையில் நம்ம வாழ்றோம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய அரசாங்கத்திற்கு, நம்மளை பாதுகாக்கக்கூடிய ராணுவத்திற்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணுங்க. அங்கு நடந்த அந்த சம்பவத்திற்கு இந்தியர்கள் அனைவருமே கண்டனம் தெரிவிக்கணுங்க. ஏன்னா மதத்தின் பெயரில் கொல்லப்படும் ஒவ்வொரு உயிரும் மனித குலத்தின் தோல்வியே.